ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமக்கெல்லாம் ரேஷன் கடையிலேருந்து பருப்பு கிடைக்கல. அந்த பருப்பு இருந்தாலே போதும், பூந்தி பொரிக்காமலே சூப்பராக ஈஸியாக லட்டு செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ரேஷன் கடையிலேருந்து கிடச்ச இந்த பருப்பை நான் ஊற வச்சுக்கிட்டேன். பருப்புமே நல்லா ஊறி இருக்குது. இதை நாம் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றி எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிடணும். என்னோடய மிக்சியில் இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைக்கவே முடியலை. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அடுத்த ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக முந்திரி, அப்புறமா கிஸ்மிஸ் ரெண்டு கலரும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லாமே நல்லா வறுபட்டதுமே அப்படியே ஒரு பிளேட்டில் அந்த நட்ஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இனி நாம் மீதி இருக்கக்கூடிய நெய்யில் நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பு அப்படியே சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நான் வந்துட்டு அரைக்கிறதுக்கு பருப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் இறுக்கமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ஆகிடுச்சு. பருப்பு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்தால் போதும். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி சூடாற வச்சிடலாம். இது நல்லா சூடாறினதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அப்படியே பொடிச்சு எடுத்துருங்க. அடுத்தது ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம லட்டு செய்கிறதுனால இதுக்கு பாகுபதம் தேவை. அப்படியே இது கூட வாசனைக்காக ஐந்து ஏலக்காய்களை தட்டி சேர்த்துருக்கேன். லட்டு கலர் கொடுக்கறதுக்காக எல்லோ கலர் ஃபுட் கலரும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நமக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு பாகு பதம் வந்தால் போதும். கையால் இந்த மாதிரி எடுத்து செக் பண்ணிக்கோங்க. நூல் மாதிரி ஃபார்ம் ஆகணும். அப்போது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. நாம் ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய நம்மளோட பருப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். பருப்பு சேர்த்ததுமே பாருங்கள், பருப்பு அந்த சர்க்கரை பாகுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை பாகு கூடவே செய்யாது. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்குன்னு. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து லட்டு உருண்டைகளாக பிடிச்செடுத்துட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்றதுக்கு நிஜமாகவே லட்டு மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் ரேஷன் கடையிலேருந்து கிடச்ச பருப்பு கண்டிப்பாக காணும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரி லட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்துட்டு பருப்பு ஊற வைக்கிற வேலை மட்டும்தான் ரொம்ப அதிகமான வேலை. மற்றபடி சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.